எடப்பாடி கே பழனிசாமி ஒரு வார்த்தை கூட தவெக என்றோ விஜய் என்றோ பேசல. மற்றவங்க யாருமோ அவங்க அவங்களுடைய பேரோட உச்சரிக்கல, அவங்கள பத்தி கண்டுக்கவே இல்லை. அவங்க அவரோட கட்சி இருக்கிறதா அவங்க கன்சிடர் பண்ணல. அவங்க திமுகவை டார்கெட் பண்ணி இந்த கூட்டணி வலிமைப்படுத்துறதை நோக்கி மட்டும்தான் வந்து பயணப்பட்டாங்க. ஏதோ சிங்க் ஆகுற மாதிரி தெரியுது.
இல்லைங்க, நீங்கள் பெயரை உச்சரிக்கலன்றது வந்து நியாயமானது. இந்த கட்சியோட சுயமரியாதையை அது காட்டுது.
சரியானதும் கூடன்றீங்களா?
சரியானது, சரியானது. ஒரு சுயமரியாதை உள்ள கட்சி, தன்னை நம்புகிற கட்சி அப்படித்தான் நடந்து கொள்ளும். நீங்கள் பவள விழான்னு வச்சுக்கிட்டு, அறிவித்து விழாவை நடுப்புற பவள விழான்னு வச்சுக்கிட்டு ஸ்டேஜில் ஏறி போகிறான் வரவன் எல்லாரும் வந்து பெயர் சொல்லாமலும் சொல்லியும் விஜயையே போட்டு நோண்டு நோண்டு நோண்டுறீங்கன்னா அது உங்களை அச்சத்தை காட்டவில்லையா? எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கு ஏன் இந்த தடுமாற்றம்? அது அதிமுக கிட்ட இல்லையே. தோத்தா தோத்துட்டு போட்டுமேங்க. அதுதான் நான் சொல்கிறேன், திமுகவுக்கு பதவி மீது ஏன் இவ்வளவு மோகம்? கலைஞர் பார்க்காத தோல்விகளா? தோல்வியிலேயே வளர்ந்த இயக்கம். அந்த கட்சியோட பலமே தன்னுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால இருப்பில் அது மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தில் இல்லாமல் இருந்தது. நான் சொல்லுவதை திமுகவில் புத்தியுள்ள திமுக தொண்டன் பரிசீலிப்பான் என்று நான் நம்புகிறேன்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.